அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டுச் சென்ற போயிங் ரக விமானம் புறப்பட்ட சற்று நேரத்தில் விபத்துக்குள்ளானது. இதில் பலர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார். அவர் எவ்வாறு உயிர் தப்பினார்? ஏர் இந்தியாவின் போயிங் 7878 ட்ரீம்லைனர் விமானத்தில் 11A இருக்கை எக்கனாமி வகுப்பில் முதல் வரிசையில் உள்ளது. இந்த இருக்கையில்தான் உயிர் பிழைத்த விஸ்வாஸ்குமார் அமர்ந்துள்ளார். இந்த ஜன்னல் இருக்கை விமானத்தின் வலது பக்கத்தில் உள்ளது. மேலும் விமானத்தின் இறக்கைக்கு 2 வரிசைக்கு முன்னதாக உள்ளது. நெருக்கடியான சமயங்களில் வெளியேறும் அவசர வழியை ஒட்டியே இந்த 11 இருக்கை அமைந்துள்ளது. விபத்து நடக்கும் சில நொடிகளுக்கு முன் பயணிகளிடம் எமர்ஜென்சி தகவல் விதிப்படி தெரிவிக்கப்பட்டது. இதை பயன்படுத்தி அந்த பயணி உஷாராக இருந்துள்ளார். சீட் பெல்ட் அணியாத இவர் விமானம் தரைக்கு அருகே வந்து சரியாக மோதும் நொடி சுதாரித்துள்ளார். விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அதன் வழியாக அப்படியே எகிறி குதித்து காயங்களோடு பிழைத்துள்ளதாக தகவல்.